போட்டோ எல்லாத்தையும் எடுத்து நான் பேசுறேன். இப்படி போட்டோ எடுத்து வச்சுக்கலாம். கீழே போய் போய் நீ காசு.
நேரத்தோட நீங்கள் காசு கொடுக்க இல்லையே, வீடியோ அவைக்கு கூட இல்லைன்னு.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளியில் நம்மளுடைய வீட்டை தான் நின்று பேசி கொண்டிருக்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு விடயம், நாம் இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தோம். மட்டக்களப்பு மாவட்டம் சந்திவெளியில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா வந்து ஏமாற்றப்பட்டு விட்டார் அப்படின்ற மாதிரி. அந்த அண்ணா வந்து ஆரம்பத்தில் வந்து கல்வாடியில் வேலை செய்து கொண்டிருந்தவர். அந்த கல்வாடியில் வேலை செய்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ஒரு டிக்டாக் ஐடியில் வந்து அது ஃபேமஸாக வந்து பரவப்பட்ட ஒரு விடயம், உதவி தேவை அப்படின்ற மாதிரி. அதில் ஒரு தொலைபேசி இலக்கமும் போட்டிருந்தது, கடைசி நம்பர் 536. அப்போ அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா வந்து உதவி செஞ்சாங்க, ராஜன் என்கின்ற அண்ணா. 99,000 ரூபாய். நிறைய பேருக்கு தெரியும் அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு. இப்போ போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப்புக்குள்ளே அந்த வீடியோ வந்து இல்லை, டிலீட் செய்யப்பட்டு விட்டது. அது சம்பந்தமான ஒரு முழு விளக்கத்தையும் தரப்போகின்றேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் டிலீட் பண்ணலை, நான் அழிக்கலை. இது ஒரு வைலன்ஸான வீடியோ, எப்படி சொல்கிற டேர்மன்ஸ் பாலிசி அப்படின்ற மாதிரி யூடியூப் ஊடாக எங்களுக்கு மெயில் வந்து இந்த வீடியோ வந்து இப்போ அழிக்கப்பட்டு விட்டது. கண்டிப்பாக நான் அதை வந்து பேசி திரிக்கும் போது சைடில் வந்து அட் பண்ணி கொள்வேன், பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். நாம் வந்து டிலீட் பண்ணமா இருந்தால் முட்டு முழுதாக ஃபுல்லாக வந்து டிலீட் ஆகும். இல்லை ப்ரைவேட் பண்ண மாட்டோம், அதில் ப்ரைவேட் என்று காட்டும். இதில் வந்து இப்போ யூடியூப்பால் வந்து அந்த விசிபிலிட்டியை வந்து ஏனைய மற்றவர்கள் வந்து பார்க்குறத வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இது ஒரு கைட்லைன்ஸ், ஒரு வைலன்ஸான வீடியோ அப்படின்ற மாதிரி. உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து வெளியில் கொண்டு வரும்போது எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் வருது என்று நினைக்கும் போது உண்மையிலேயே அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. பல சிரமங்களுக்கு மத்தியில், பல கஷ்டங்களுக்கு மத்தியில் நாங்கள் இதை போய் வெளிக்கொண்டு வந்திருந்தோம். இந்த வீடியோவினூடாக நாங்கள் வந்து டெலிட் செய்யலை. அதுக்கு பிறகு அந்த அண்ணா வந்து நிறைய தொடர்பு எடுத்து என்னோட வந்து நிறைய காய்ச்சவங்க, தம்பி எனக்கு ஹெல்ப் வேணும், ஹெல்ப் எப்போ பண்ணுவீங்க, அவர் கால் எடுத்து அவர் ஆன்சர் பண்ணுறாரு, இல்லை சில டைம் ஆன்சர் பண்ணாண்டா எனக்கு ஏசுறாரு, நான் அப்படிலாம் காசு எடுக்கலை அப்படி அப்படின்ற மாதிரி, எனக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி அந்த அண்ணா எடுத்துக்கொண்டிருந்தவர். அதே மாதிரி இந்த சுவிட்சர்லாந்து நாட்டிலேருந்து உதவி செய்த அண்ணாவுக்கு வந்து நாம் இதை வந்து வெளிக்கொண்டு வந்து பெரிய ஒரு ஹாப்பி. அவர் வந்து உண்மையில் சந்தோஷப்பட்டார். தம்பி உண்மையிலேயே உங்களோட தைரியத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன், உண்மையிலே எப்படியானவங்களால் இன்னும் மனிதனை வாழ்ந்து கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி அந்த அண்ணா வந்து கருத்துக்களை தெரிவித்தாங்க. அது மட்டுமே இல்லை, நாங்கள் இந்த வீடியோ இந்த ஸ்கேமை வந்து வெளியில் கொண்டு வந்ததுக்கு பிறகு நம்முடைய வீடியோ வந்து பார்த்த நிறைய பேர் 12,000க்கு மேலே வந்து வீடியோ பார்த்துருந்தவங்க யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தோம், அதே மாதிரி டிக்டாக்லேயும் போட்டிருந்தோம். அதில் வந்து ஃபுல் வீடியோ போடல, யூடியூப்பில் மட்டும்தான் நாங்கள் ஃபுல் வீடியோ வந்து பதிவு செய்த நாங்கள். அந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு 3 நபர்கிட்ட எங்களுக்கு தொடர்பு கொண்டு ரிசிப்ட் அனுப்பி வச்சுருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த யூடியூபர்ஸ் டிக்டாக் செய்து உதவி கேட்டு உதவிகள் கொண்டு போய் சேர்க்காத நபர்கள். உண்மையிலே அதுக்கு பிறகு எனக்கு அவ்வளோ ஒரு ஷாக்காக இருந்துச்சு. ஓகே, இவங்கெல்லாம் இப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு கவலையாக இருந்துச்சு. உண்மையிலே அந்த சில சில பிரச்சனைகள் வந்தது. அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது உண்மையிலே இப்படியான ஒரு சிலவங்களால் இப்படி பிரச்சனை வந்தது நியாயம்தான் அப்படின்ற மாதிரி ரெண்டு ஒரு மனசும் சொல்லி, ஒரு சிலவங்க செய்கிற பிழையால வந்து எல்லாரும் மீது பாதிக்கப்படுற ஒரு சூழ்நிலை.
கண்டிப்பாக வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் இதை வந்து நிறுத்த போகிறதில்லை. அந்த வகையில் இப்போ நான் வந்து அந்த அண்ணாவோடையும் கதைக்க போகிறேன். இப்போ இந்த வீடியோவிலே வச்சு இந்த பாதிக்கப்பட்ட அந்த அண்ணாவோடையும் கதைக்க போகிறேன். இப்போ என்ன மாதிரி நிலைமை இருக்குது, உங்களுக்கு என்ன உதவி தேவைண்டு. இப்போ அவர் வேலை செய்துட்டு அவரை வீட்டை வந்துட்டார். அதோட அந்த டிக்டாக்கில் வந்து இருந்த அந்த நம்பர், அந்த காசுக்கு போட்டோம் அந்த நம்பர், அவருக்கு வந்து நான் இப்போ கால் எடுத்து கதைக்க போகிறேன். இப்போ இந்த நம்பரை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கார். அவர்கிட்ட தகவல் சொல்லி அனுப்புன்னு இந்த நம்பரை வந்து அன்பிளாக் பண்ண சொல்லி. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து காசு பிரச்சனை கதைக்கும் போது பிளாக் பண்ணிட்டார். இப்போ கால் எடுத்து பார்ப்போம். அவர்கிட்ட வந்து கடைசி முடிவை கேட்டுட்டு இப்போ இதே இப்போ ஃபோன் லைன்லேயே வச்சுட்டு இந்த காசை வந்து போட்ட சுவிட்சர்லாந்து கூடிய ராஜன் அண்ணா வந்து காசு போட்டவங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நான் அப்படியே வந்து எடுக்க போகின்றேன். இதான் வந்து இதை சொல்லணும். இப்போ ஏன்னா ஒரு சில உறவுகள் வந்து அந்த வீடியோ வந்து திரும்ப போய் பார்த்துருக்காங்க, ஷேர் பண்ணிருக்காங்க, திரும்ப டிலீட் செய்யப்பட்டது. எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு போட்டிருந்தாங்க, என்ன அனு இந்த வீடியோ வந்து டெலிட் ஆகுது, நீங்கள் டெலிட் பண்ணினீங்களாண்டு. அப்போ பார்க்குற உறவுகளுக்கு தெரியாமல் இருக்கும். அதனால இந்த வீடியோ. இப்போ முதலாவது அந்த டிக்டாக்ல வந்து உதவி கேட்டு போட்டு அவருக்கு வந்து நம்ம கால் எடுப்போம். அவர் நம்பர் 074 317 0536. Number block. இப்போ மற்ற ஃப்ரண்ட் போர்டு என்ற ஒரு ஃபோன் இருக்குது. இப்போ அந்த ஃபோனை வந்து நான் வாங்கி கொண்டு வச்சிருக்கேன். என்னென்னு சொன்னால் இந்த நம்பர் பிளாக்ல இருக்குன்னு எனக்கு தெரியும். அது வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக வேண்டி இப்போ இந்த நம்பர்ல இருந்து எடுத்து பார்க்க போகிறேன். ஹலோ.
ஹலோ ஹலோ,
வணக்கம் தம்பி. வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா.
என்னன்னு சொன்னால் நான் அந்த மக்கள் நான் யூடியூப் பொடி எங்கே கதைக்கிறேன்.
விளாடே.
நாங்கள் உங்களுக்கு வந்து காசு போடணாங்க ஹெல்ப் பண்ண சொல்லி சுவிட்சர்லாந்துலேருந்து செல்வராஜா பாலிப்பொடி என்ற ஒரு ஆளுக்கு 99,000 ரூபா.
ஆ
அந்த காசு போய் நீங்கள் கொண்டு சேர்க்கல, கொடுக்கல.
அண்ணா அண்ணா கொஞ்சம் கதையை நான் உங்களோட நம்பர் தான் கேட்டு கேட்டு எனக்கு தெரியும் உங்களோட நம்பரு. உங்க என்னன்னு சொன்னா இதை கணக்கு நம்ப போன தானே.
இந்த நம்பரை நீங்கள் பிளாக் பண்ணி வச்சுக்க. 173 என்ன கடைசி நம்பர் 075 75 40 173.
என்னன்னு தெரியும் நான் கணக்கு பேர் போன நான் இதை எப்படி என்ன சொன்னா இதை காசு கொடுத்தாச்சு.
ஆ
எப்படின்னா 90,000 காசு போட்டேன். நான் உண்மைண்ணா. நான்
99,000 ரூபா.
இல்லை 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 99 இல்லை.
ரிசிப்ட் இருக்கு தம்பி. பாலிப்போடி செல்வராஜான்ற யாரு?
ஓகே நான் சரி என்ன சொன்னா 99 இல்லை 90,000 ரூபா.
ம் 99,000 ரூபா ரிசிப்ட் இருக்கு தம்பி.
கொஞ்சம் எனக்கு அனுப்ப முடியுமா?
ஓ, உங்களுக்கு அனுப்புறேன், சோறு அனுப்புறேன்.
அனுப்பு.
அந்த காசு இன்னும் அந்த சுசிகாந்த் தான் அனுப்பின அந்த காசு. அனுப்பினாரே, அவரு சொன்னாரு இன்னொரு பொடி எனக்கு இவ்வளோ காசு போட சொன்னாரு. 44,000 காசு ஓட்டினான். அது அது உங்கள்கிட்ட?
இல்லை.
அது அந்த லிஸ்ட் என்ன தெரியும்? என்ன தெரியும்? அவர் உங்களுக்கு 44,000 காசு போட்டேன். நான் அதுவும் பண்ணா மிச்ச காசு நான் அவர் தான் கொடுத்தேன். அவர் தான் கொடுத்தேன்னா குடிச்சிருக்கேன் அந்த காசு.
மிச்சமா இப்போ 56,000 ரூபாய்க்கு அந்த மிச்சம் மிச்சம் 56,000 ரூபாய் நீங்க கையில கொடுத்துட்டீங்களா?
ரெண்டு ரெண்டு தான் சேர்த்து கொடுத்தேன் கேளுங்க அவர்கிட்ட. ஓ, மிச்சம் அவர்கிட்ட காசு கொடுத்தேன். ஆனா எனக்கு வேற ஒன்றும் தெரியல. அவன் கூட வீட்டை வச்சா கொடுத்தேன்.
சரி, நான் இப்போ என்னன்னு சொன்னா நேரடியா நான் உங்கள்ட்ட அங்க வந்தாங்க நீங்க வருவீங்களா? சந்திக்கலாமா?
நானே வேலை செய்யறேன். நான் வேலையில நிற்கிறேன். நான் 2-3 மாசம் வாங்க மாட்டேன், இங்க விட மாட்டாங்கண்ணா.
இங்க சந்தி வழிக்கு வர்றதுக்கு 2-3 மாசம் ஆகுமா?
வாங்க, நான் ஊருக்கு வாரத்துக்கு
ஆ.
2-3 மாசம் ஆகுது நான் வாரத்துக்கு. இப்போ ஒரு 15 வந்தா தான் இப்போ ஒரு மாசம் ஆகுது.
ஆ சரி, ஓகே தம்பி. என்னன்னு சொன்னா இந்த நம்பரை நீங்க பிளாக்ல இருந்து எடுங்க. என்ன நம்பர் வந்து 075 75 40 173.
ஆ, நான் கொஞ்சம் அப்படி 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 நீங்க கொஞ்சம் வாங்க.
ஆ.
நம்பர் அடிக்கும் 73.
சரி, ஓகே தம்பி. என்னன்னு சொன்னா இப்போ நீங்க வந்து அப்படின்னு சொன்னா நீங்க அவர்கிட்ட கையில காசை கொடுத்தீங்கன்னு சொன்னா இப்போ உங்களை பிள்ளை இல்லைன்னு சொன்னா நீங்க ராஜன் அண்ணாட்ட வந்து நீங்க எடுத்து ஏன் பதில் சொல்லலை? நீங்க அவர் நம்பர் இந்த காசை பத்தி கேட்குற எல்லாரும் நம்பரும் பிளாக் பண்ண என்ன காரணம்?
எந்த காசு இல்ல, அவர் சொன்னா அவர் சொன்ன அவர் சொன்னவர் இது வேற யாரும் கேட்டாலும் சொன்னோம் அந்த காசு எடுத்து நம்ம சில வழி.
சரி, இப்போ என்னன்னு சொன்னா நீங்க வந்து ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட போட்ட நீங்க.
ஓ,
அப்ப உங்களுக்கு காசு போட்ட ராஜன் அண்ணாட்ட நீங்க எடுத்து பதில் சொல்ல தானே வேணும்.
இல்ல, அவருக்கு சொன்னான், அவருக்கு சொல்லுங்கள்.
இல்ல, நீங்க அவர் நம்பர் பிளாக் பண்ணி வச்சுக்கீங்களே, எல்லா ஆதாரமும் இருக்கு எங்கிட்ட.
அது சரியண்ணா, நான் எப்படி இருந்தா பிளாக் பண்ணா அவர் தான் சொன்னாரு பிளாக் பண்ணு, அந்த நம்பர் பிளாக் பண்ணு எப்படியே சொன்னாருன்னா பொய் தான்.
சரி, ஓகே தம்பி. என்னன்னு சொன்னா நாங்க எது பண்ண சொன்னா உங்களுக்கு கால் அடிப்போம். இந்த நம்பர் அன்பிளாக் பண்ணுவீங்க. நாங்க இருந்தது கால் அடிப்போமா திடீரெண்டு?
சரிண்ணா, சரி, என்ன தேவை வந்தா இங்கே போகாதீங்க, பிரச்சனை என்னன்னா.
சரி, ஓகே. நான் திரும்ப அடிப்பேன் தம்பி, ஆன்சர் பண்ணுங்களா?
சரி, நான் அந்த நம்பர் பிளாக் எடுக்கிறேன். இங்க அந்த நம்பர் எடுங்க. அந்த நம்பர் பிளாக் எடுக்கிறேன். இங்க அந்த நம்பர் எடுங்க.
சரி, ஓகே. அப்போ ஓகே, பார்த்தீங்கன்னா என்னன்னா, இப்ப இவர் வந்து காசு போட்டு அந்த காசை பற்றி கேட்ட எல்லாரும் நம்பரும் பிளாக் பண்ணிக்கார். அது வெளிப்படையாக தெரிய வந்துக்குது. இப்போ இவர் வந்து இவரில் பிள்ளை சொல்றார், இப்போ அவர் வந்து இப்போ இவரில் பிள்ளை சொல்றார். காசு இவர் யாரு வீடியோவில் இருக்கிற ஆள் வந்து காசு தரலன்னு சொல்றார். இந்த வீடியோ போட்ட ஆள் வந்து காசை கொடுத்துட்டேன்னு சொல்றார். இப்போ ராஜன் அண்ணா அவர் வந்து எனக்கு இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கல தம்பின்னு சொல்றார். இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்றேன்னு உண்மையில எனக்கு தெரியல. இவர் வந்து கையில காசு கொடுத்தேன்னு சொல்றார், இவர் காசு வாங்கலன்னு சொல்றார். அவங்களோட அந்த அக்காட்டையும் கேட்டு நம்ம நேரடியாக போயிட்டு அப்போ இதில் வந்து கூடுதலாக இவங்க போய் சொல்கிற மாதிரி இருக்குது வீடியோ எடுத்து போட்டால். அப்போ இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எங்களுக்கு கூட தெரியல. அதோட வந்து நான் 99,000 என்று சொல்லியிருந்தேன்.
நான் முன்னாடி போகும்போது நான் சொல்லியிருந்தேன், சில விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணலை, அடுத்த வீடியோவில் ஆட் பண்ணுவேன். அப்போ நான் அந்த சில ரெக்கார்டிங்கள் வந்து அந்த ராஜன் அண்ணா போட்டதை அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அண்ணாட மனைவிட்டு அடுத்து நின்று அவங்களோட சொந்தக்காரர்கிட்ட வந்து நான் காட்டியிருந்தேன். 99,000 ரூபாய் காசு போட்டு அந்த 99,000 ரூபாயில 44,000 ரூபாய் காசை வந்து இந்த வீடியோ போட்ட தம்பி வந்து எடுத்து அந்த அண்ணா வந்து அனுப்பின ஒரு அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்காரு. அது உண்மைதான். அப்போ மீதமாக வந்து 56,000 ரூபாய் காசு நம்ம வந்து இப்போ வந்து கொடுக்குற வேண்டிய காசு. இதை வந்து மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன் அந்த பொய் சொல்றதுக்கான காரணம் என்று சொன்னால், இப்போ இந்த வீடியோ பார்த்து இந்த தகவல் அறிஞ்சு அவர் வந்து தானாக ஒத்துக்கொள்ளணும். இப்போ 99,000 இல்லை, 56,000 தான் மீதம் கொடுக்குறேன்னு சொல்லி. இப்போ சில நேரம் நம்ம 56,000 போகும்போது இல்லை அந்த காசையும் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி நின்றிருப்பார். அப்போ அதனால நம்ம வந்து அந்த ஒரு வார்த்தை சொன்னது. ஆனால் அந்த விஷயத்தை வந்து நாங்கள் அங்கே இருந்த அவங்களோட அக்கா அவங்க எல்லா டைம் வந்து தெரியப்படுத்திட்டோம். 44,000 ரூபாய் காசு இங்கே வந்து வந்து சேர்ந்துட்டு மிகிதமாக 56,000 ரூபாய் காசு நம்ம வந்து தரணும் என்று.
மொத்தம் 99 போட்டது. அதுல அந்த காசு போட்ட படிக்க நான் மட்டக்களப்பு இருக்கிறான். அவன் ஏதோ போலீஸ் கூப்பிடணும் எடுத்து சண்டை பிடிச்சு காசு போட்டு ஒரு கிழமையால 56,000 எடுத்துக்கொண்டு மிச்சத்தை போட்டவங்க போல. 56,000 ரூபா திரவும் இல்லை, தெய்வம் தூக்கவும் இல்லை, எல்லாத்தையும் எங்கடையெல்லாம் பிளாக் பண்ணி தான் முடிக்கிப்போம்.
என்னன்னு சொன்னாக்கா இப்போ நீங்களும் வந்து அவங்ககிட்ட சொல்லாதீங்க, 56,000 காசு மிச்சம் கிடக்குண்டு அவங்ககிட்ட 99,000 ரூபாய் காசு உனக்கு வந்திருக்குது ஏமாத்தினாமன்னு சொல்லி ஒரு பாட்டி வந்து ஒரு சொல்லுங்க. சரியாக்கா? நாங்கள் இந்த வீடியோவை நாங்கள் இதை கட் பண்ணி அடுத்த வீடியோவில் இணைப்பேன். நாங்கள் இப்படி சொல்கிறோம் உங்கள்கிட்ட சொல்கிறதையும் விளங்கிட்டானே. ஏன்டா இப்படி செய்தாக்களுக்கிட்டு நம்ம சொல்லி அவர வாயாலே நம்ம உண்மையை எடுக்கணும். விளங்கிட்டானே? நீங்கள் சொல்லிடாதீங்க. காரணம் உங்களோட நம்பிக்கையில நான் வந்து ரெக்கார்டிங் எல்லாத்தையும் கூட காட்டினேன். இவர் வந்து காசு ஏமாத்தியார், இன்னும் 56,000 ரூபாய் காசு கிட்ட கொடுக்கணும்.
யாரையும் கொடுக்கணும்?
இப்போ இந்த காசு போட்டாக்களுக்கு வேறு கொடுக்கணும்.
வேறு கொடுக்கணும்.
இவர் நீங்கள் உங்களோட வரலக்கா, வீடியோ போட்டால் அதனால் நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்க.
போட்டாலும்
நீங்கள் உங்களோட
வேறு வேறு வச்சு காசு எடுத்து தரேன்.
சரி. இப்போ நாம அந்த சுவிட்சர்லாந்தில் இருக்கிற அந்த ராஜன் அண்ணாவுக்கு போன் எடுத்து பேசுவோம். அவர் என்ன சொல்றாரோ அதுபடி நம்ம நடப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆமாண்ணா, என்னன்னு சொன்னா நான் இப்போ அந்த தம்பி இப்போ எடுத்து நான் திரும்ப கோல் அவருக்கு இப்போ நம்மளோட ஃப்ரெண்ட் போர்டு என்ற நம்பர்ல இருந்தா கோல் எடுத்தேன். அவர் ரெண்டு நம்பர்லாம் ப்ளாக் பண்ணி போட்டார். நான் சொன்னான்டா ப்ளாக் பண்ணி தரேன். எடுத்து இப்போ கதைச்சு நான் கதைக்கு இப்போ அவர் ஒத்துக்கொண்டு தார். நான் 56,000 ரூபா காசு கொடுக்கணும், 44,000 ரூபா காசை போட்டு தரேன்டு. ஆனா
நீங்கள் சொல்லாங்க காசு கூட இல்லைன்னு சும்மா அவர்கிட்ட எங்க நாள்.
ஓ இல்லை இல்லை, அதான் வெரைட்டி இதஞ்ச அப்புறம் நமக்கு என்னத்துக்கு நான் கூட சோழி என்று விட்டு இதஞ்சு நான் இப்போ என்னன்னு சொன்னான்னா, இப்போ இந்த 56,000 ரூபா காசை இப்போ இவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, இந்த 56,000 ரூபா காசை வந்து நான் இவர் கையில ஒப்படைச்சு தரேன் இவர் சொல்றாருண்ணா. இப்போ இவர் சொல்றாரு இந்த கையில ஒப்படைக்க இல்லைண்டு. இப்போ விளங்குதாண்ணா உங்களுக்கு? என்னன்னா அந்த வீடியோ எடுத்து நீங்க காசு போட்ட ஓ
ஓ, ஏன்னா விளங்குது. அவர்கிட்ட கொடுத்துட்டு ரெண்டு பேர் சொல்றாரு, அவர் சொல்றாரு தெரியலையே.
ஓ தரையில்லைன்னு சொல்றாரு.
இப்போ அவர் சொல்றாரு, அதோட நான் அவர் கையில கொடுத்துட்டேன் அண்ணா, இந்த காசை வந்து 56,000 ரூபாய் காசையும் வந்து கொடுத்துட்டேன்.
அப்ப நீங்கள் சொல்லாங்க, நீங்கள் இது உதவித்தொகை தானே செய்த, நீங்கள் வீடியோ போட்டு தானே காசு நீங்கள் உதவித்தொகை செய்யக்குள்ள வீடியோ ஆதாரத்தோட நீங்கள் காசு கொடுக்க இல்லையே, ஏன் வீடியோ அவைக்கு போட இல்லைன்னு கேட்காதீங்க.
ஆனா ஓ ஓ ஓ இல்லை இல்லை, அதையும் கேட்டேன் நான் அண்ணா. அப்ப அதை கேட்க அவர் சொன்னார் அண்ணா அப்படின்னு சொன்னா, அந்த வீடியோல கதைக்கிற அந்த அண்ணா இருக்காரு என்ன கையிலாத அந்த அண்ணா.
அவர் என்ன சொல்றார்?
ஓ அவர் சொன்ன இல்ல இல்ல, அவர் இவர்கிட்ட சொன்னவரான், இனி இவங்க தொடர்பு இல்லாம தேவையில்லை, இவங்க போன் எடுத்து கதைச்சு கொண்டு இருப்பாங்க நம்மளோட, இதை வந்து எல்லாத்தையும் விடுவோம், எல்லாரும் நம்பரையும் பிளாக் பண்ணி விடு என்று சொல்லத்தானா அவர் வந்து பிளாக் பண்ணாண்டு இவர் இப்படி ஒரு பதிலை சொல்றாரு. ஆனா இவர் வந்து சொல்றாருன்னா, எனக்கு எப்ப உதவி தருவீங்க, எனக்கு இப்ப உதவி செய்து தருவீங்க, எனக்கு எந்த உதவி செஞ்சாங்க. இவர் வந்து திரும்ப நம்ம அண்டைக்கு நான் 2-3 நாளைக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு என்ன, இவர் வந்து கோல் அடிச்சு அவர்கிட்ட கேட்டுக்கார், எனக்கு இப்படி அந்த அவங்க வந்து போனவங்க இந்த காசு 99,000 காசு போட்டதான், இந்த காசை நீ எனக்கு எப்ப தருவாண்டு. ஆனா இவர் வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காருண்ணா. அப்ப அதுக்கு அவர் வந்து ஏசிருக்காரு, என்ன காசு யாரு, நான் ஒரு காசு தர மாட்டேன்.
தங்கள்கிட்ட காசு தெரியலையேன்னு சொன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் காசு போட்ட ஆட்கள் இந்த அக்கௌண்ட் நம்பரை கொண்டே கொடுத்து தங்களுக்கு வந்த காசு தெரியலையேன்னு சொல்லி இவை போலீஸ்ல என்ட்ரி போடலாம் தானே, கையில்லாதவர்.
ஓமண்ணா. ஓ போடலாமோ? ஓ அதுதான் நான் அப்ப அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படிதான் இருக்கு. ஏண்டா இவரும் நம்ம இப்ப இவர் சொல்றாரு நான் கொடுத்துட்டேன் 56,000 ரூபாயும், இப்ப இவர் சொல்றாரு 2,000 தரலன்னு சொல்லி.
அப்ப அந்த காசு ஆக்ட் அக்கௌண்ட்டுக்கு போடப்பட்டதோ அவையே கொண்டு போய் இவே தான் நீங்கள் கொடுக்க கூடாது. அந்த காசு கையில்லாதவர் தான் கொடுக்க வேணும்.
ஓ ஓ இல்ல ஓ என்னன்னு சொன்னான்னா அவர் வந்து அவர் நம்பர் நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன்.
கொடுத்தா அவையோட நம்பர் இருக்கு உங்கள்கிட்ட.
அவருக்கு நான் இப்போ கால் அடிச்சு நான் அவரோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப். அவர் வந்து வேலை செய்யற இடத்துல இன்டர்நெட் பிரச்சனையா ரெண்டு.
அந்த கையில்லாதவற்ற வீட்டுக்காரர்கிட்ட நம்பர் இருக்கோ,
ஓ அவங்க நம்பர் இருக்குது.
அவன் காசு விழுந்த அண்டு இதவே எங்களைய பிளாக் பண்ணினவன். அவன்
ஆ
காசு போட்ட அண்டு இதவே அவன் பிளாக் பண்ணவன். எந்த வைஃப் வந்து வைஃபின் நம்பர்ல இருந்து என்ன ஒரு எந்த கொடுத்தது இல்லாமல் தெரியாத மாதிரி வாக்கு சொன்னேன். நீங்கள் இப்படி நீங்க ஒரு வீடியோ போட்டீங்க, காசு நாங்கள் உங்களுக்கு தரப்போறோம் என்று சொல்லி கதையும் கொண்டு சொல்ல அவன் அதை என்னண்டா இவா வாட்ஸ்அப்லேயே தானே நானும் நிக்கிற படத்தை விட்டுருந்தவன் அவனுக்கு தெரியும் தானே, எந்த என்ன தெரியும் தானே.
ஆ
அவன் பார்த்துட்டு அவன் வாண்டியை பிளாக் பண்ணி விட்டான். இவா அதை மறந்து போய் இவா கதைச்சா நான் அவைக்கு உதவி செய்ய போறேன்னு என்று சொல்லி கதை சொன்னா அவன் பார்த்துட்டு ஒரு மணித்தியத்துல வாண்டியை பிளாக் பண்ணி விட்டான்.
ம் ஆ அது சரி. ஆ ஆ சரி அண்ணா, என்னன்னு சொன்னா நான் அந்த அக்காட நம்பரை உங்களுக்கு அனுப்பி விடுறேன் அண்ணா ஒன்று.
அவன் சரி சரி ஒரு கதைக்கு காசு கொடுத்தேன்னு சொன்னாப்பன் ஏன் நீ நம்பர்களை பிளாக் பண்ண வேணும்?
ம் ஆ அதுதான்.
காசை நேர்மையா சரி கொண்டு போய் ஒரு வீடியோ எடுத்து போட்டு கொடுத்துட்டு இன்னாரும் இன்ன உதவி தந்தது இன்னாரும் கொடுத்தாச்சு, பிரச்சனை முடிஞ்சுது.
ஓ அது ஆ ம்
அதை செய்யறதுக்கு என்னத்துக்கு நீ காசு தந்தாக்கள நம்பர்களை நீ பிளாக் பண்ணணும்.
ஓ அதைத்தான் அதான் அதை தான் கேட்கணும்.
களவில்லைன்னு சொன்னா
கேட்க அவன் திரும்ப கதை சொல்றான், எனக்கு கதை சொல்றான். இந்த வீடியோவில் இருக்கிற அந்த அண்ணா வந்து எல்லாத்தையும் பிளாக் பண்ணி டிலீட் பண்ண சொன்னவரான் ரெண்டு கதை விடுறான் நமக்கு.
இல்ல இல்ல, அதுக்கும் இப்ப ஒரு கதைக்கு நீங்கள் ஒரு உதவி தொகை செய்கிறீர்கள், நீங்கள் எல்லாம் இப்ப உதவி எடுத்து கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா, அது அதான் அதான்
இப்படி ஒரு ஆளுக்கு செய்தா உங்களை பாதிக்குமோ வேண்டாளை பாதிக்குமோ?
நம்மளை தான் பாதிக்கும். அதான் அதான் இப்ப இவரெல்லாம் பிள்ளை, அதான் சொல்றேன், இவரெல்லாம் பிள்ளை.
அப்ப அது இவரெல்லாம் கூட இவர் காசை எடுத்து போட்டு இவர் சும்மா சொல்லலாம் தானே.
ம்.
அப்ப இவர் தன்னை பாதிக்க கூடாதுன்னு சொன்னா இவர் முழு காசையும் கொடுத்துட்டா இவர்ல களவில்லைண்டா வீடியோ எடுத்து போட்டுட்டு காசை கொடுத்துருக்கலாம் தானே.
ஆமாண்ணா.
உதவி சேவை என்று வீடியோ போட்டவே உதவி வந்தா அப்புறம் அதை கொடுக்கக்குள்ள ஒரு வீடியோ போடுறதுக்கு என்ன வந்தது?
அதான் அதான் என்ன அதான் அதான் அண்ணா. அது சரியா நீங்க சொல்றது. இப்ப என்னன்னு சொன்னான்னா, இப்ப நான் அந்த அக்காட நம்பரை உங்களுக்கு அனுப்பி விடுறேன், அந்த அண்ணாட நம்பரை அனுப்பி விடுறேன். அந்த உதவி அந்த வீடியோல இருக்கிற இல்ல இல்ல அவருக்கு வாட்ஸ்அப் இல்லைன்னா அந்த அக்காவுக்கு இருக்குது.
ரெண்டுக்கும் வாட்ஸ்அப் இருக்கோ?
அப்ப நீங்க கதைங்க, கதைச்சிட்டு விளக்கிட்ட சொல்லி தந்தா இப்ப அவங்களே வந்து டீல் பண்ணட்டும். இப்ப என்ன பொறுத்தவரை நான் இதுல இருந்து லீவ் ஆகுறேன். ஏண்டா ஓ
ஓ, நான் அதையே வச்சு நீங்கள் இதுக்குள்ள நான் சொல்றேன், இந்த தம்பி மூலமா தான் நான் என்னன்னா உங்களை எங்க இருக்கிறீங்க சொல்றீங்களான்னு எனக்கு தெரியாது, அவர் மூலமா தான் இருந்தது.
ம்.
இதுக்கு உங்களை வச்சு ஒரு வீடியோ போடுவேன் என்று நான் சொல்லி போட்டு தான் போடுவேன். ஏன்னா நீங்கள் இதுக்கு தகுந்த ஆதாரத்தோட இன்னார் காசு கொடுத்தது எங்களுக்கு காசு தெரியல, இவற்றை அக்கௌண்ட் கொடுத்த காசு போட வேண்டாம்ட்டு நீங்கள் சொல்லி வீடியோ இந்த தம்பி கொடுக்கணும்.
ஓ ஓ
அப்பதான் அந்த தம்பி மூலமா வர உதவியை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி சொல்றேன்.
ஓ ஆமாண்ணா, அதான் இப்போ என்னன்னு சொன்னா அந்த வீடியோ அண்ணா ஃபர்ஸ்ட்டுக்கு எடுத்து நான் முதல்ல நம்ம அந்த வீடியோ போட்டதுக்கான மெயின் காரணம் வந்து அதுதான். முதலாவது இந்த அந்த அந்த அக்கௌண்ட்டுக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு காசு போடுறதை நிப்பாட்டணும். ஏண்டா அவர் வந்து காசை கொண்டு சேர்க்கல ஒரு இடத்த.
ஓ,
அப்ப அதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்து போடணான்னா இப்போ அந்த வீடியோன்னா
ஆனா அது நாங்கள் உங்களை பிடிச்சி இதண்ட மாதிரி இப்ப எத்தனை பேர் காசை கொடுத்துட்டு இருக்கிறாங்களோ தெரியாது, இப்ப எத்தனை பேர் அவன் காட்டினானோ தெரியாது.
ஓ ஓ ஓமண்ணா ஓமண்ணா, அதான் அதான் அதுக்கு தான் அந்த வீடியோ போடணும். இப்போ அந்த வீடியோனா யூடியூப்ல இருந்து டிலீட் ஆயிதுண்ணா. யூடியூப் அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இல்லைன்னா வயலன்ஸ் பண்ணி டிலீட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் இருக்குண்ணா, டிக்டாக்ல கொஞ்சம் வீடியோ இருக்குது. நான் அதை வந்து அப்படியே உங்களுக்கு அந்த இதில் அட் பண்ணுவேன், உங்களுக்கு அனுப்புறேன் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணா. நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் இப்போ இதையும் போடணுன்றதுக்காண்டி இப்போ நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்காங்க, ஏன் நீங்கள் வீடியோ டெலிட் பண்ணுண்டு. டெலிட் பண்ணல, அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வைலன்ஸ் ஆகலைன்னா யூடியூப்பால வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்படியே அதை நான் அப்படி ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுன்னா அந்த அதை அப்படி ஆதாரத்தோட போடுவேன். அப்போ பாருங்க, ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்ய வரக்குள்ளன்னா ஓ
அதை நீங்க போடுங்க, இந்த நம்பருக்கு போடுங்க, நான் கதைக்கிறேன்.
ம் சரி சரி ராஜன் அண்ணா. இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ நானும் வந்தேன்னா நேரடியாக போயிட்டு உங்களோட சண்டை பிடிச்சி நின்னா இப்போ நமக்கும் பிரச்சனை வரும். இனி வந்தேன்னா இப்போ நீங்க காசு போட்டாக்களும் ஓ
இல்ல இல்ல, நீங்க நேரடியா போக வேண்டாம், நான் கதைக்கிறேன். நான் கதைச்சு ஒரு முடிவு கொண்டு வரேன். கொண்டு வந்துட்டு வீடியோ எடுக்கணும் என்று சொன்னா நான் உங்களுக்கு சொல்றேன்.
கண்டிப்பாண்ணா.
அதுக்கு பிறகு போய் நேரடியா வீடியோ எடுப்போம்.
ஓ கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா
அவை மூலமா ஒரு வீடியோ ஆதாரம் ஒன்று தரவும்.
தர வேணும். அதான் அதான் அண்ணா. இப்போ அடுத்து என்னன்னா நம்ம கண்டிப்பாக அவருக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு உதவியை செய்வோம். இப்போ என்னால் முடிஞ்ச உதவி என்ன, இவரை வந்து கண்டக்ட் பண்ணி இவரை வந்து எடுத்து உங்க கையில நான் ஒப்படைச்சிருக்கின்றேன். இவர் வந்து இப்போ எப்படி சொல்றது, ஓ எல்லா ம்
ஏதோ ஒரு வழியில அவருக்கு உதவி கிடைக்கிற மாதிரி எதுவும் செய்யலாம். ஆனா இவர் இதே நாங்கள் பப்ளிக் பண்ணி அவர்கிட்ட போட்டோவை போட்டு போட போனோம். இன்னாருக்கு ஒரு தரம் உதவி செய்ய வேணாம், இப்படி நடந்து போச்சு.
ஆமாண்ணா ஆமாண்ணா, கண்டிப்பாக போட்டாச்சு அண்ணா. ஃபேஸ்புக் டிக்டாக்ல எல்லாம் போட்டாச்சு. இப்போ யூடியூப்லன்னா அது வந்து வைலன்ஸ் வீடியோன்றதால அது யூடியூப்ல நிறைய பாலிசி இருக்கிறானே, டேர்ம் அண்ட் அந்த பாலிசிஸ் சில சில கட்டுப்பாட்டுக்கு நாங்கள் தான் நம்ம வீடியோ போடணும். அது வந்து யூடியூப்பால் ரிமூவ் பண்ணிட்டாங்கண்ணா. நான் அதை அந்த ஆதாரத்தை எப்படி போடுவேன் நான், என் சில ஆட்கள் நம்ப மாட்டாங்க. இப்போ நம்ம டீல் பண்ணிட்டோமா இல்லை உண்மையில யூடியூப் தான் டீல் பண்ணுன்றதை நம்ப மாட்டாங்க.
இல்ல அவையே முதல் நாங்கள் இப்ப காசுக்கு இப்ப இந்த ஏழாவது ஆக்கள்கிட்ட நேரடியான வீடியோவை எடுத்து போட்டா பிரச்சனை இல்லை.
ஆ ஆமாண்ணா.
அவையின் வாக்குமூலத்தை போட்டா எங்களுக்கு பிரச்சனை வராதானே. அவையிட்ட காசு போய் சேரலைன்றதை உறுதிப்படுத்தி நாங்கள் போட்டுட்டோம்னா பிரச்சனை இருக்காது.
இல்லை ஆமாண்ணா, அதான் இப்போ நான் நீங்கள் வந்து இதை கண்டக்ட் பண்ணி அந்த அக்காவோடையும் இவங்களோடையும் கதைச்சு போட்டு இவங்களுக்குள்ள அந்த தீர்மானங்கள் சரியாக எடுத்து போனா சொல்லுங்க. நான் திரும்ப போய் அவங்ககிட்ட வந்து அவங்களோட வாக்குமூலம் எடுத்து எடுத்து நான் போடுறேன். பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பையும் பண்ணுவோம் நம்ம.
ஓகே, அதை செய்யுங்க.
ஓ
ஓகே, நம்பரை போடுங்க, ரெண்டையும் பார்ப்போம் என்ன.
ம் ம் சரி ஓகே. உங்களுக்கு கை எப்படிண்ணா இருக்குது? அண்ணாவுக்கு வந்து கை வந்து ஆக்சிடென்ட் நடந்தது, இப்போ ஓகே அண்ணா?
கை அப்படித்தான் இருக்கு. திங்கட்கிழமை தான் டாக்டர்கிட்ட போகணும். எனக்கு நான் நினைக்கிறேன் ஒரு மாசம் அப்படி கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
ஏன்னா நரம்பெல்லாம் அறந்து போயிட்டு,
ஓ அது சரி.
நரம்புகள் அறந்ததாக கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. ஓகே, இப்போ திங்கட்கிழமை டாக்டர்கிட்ட போனா தான் தெரியும். அப்படித்தான் இருக்குது. இப்போ எழும்பி குளிச்சுட்டு இருக்கிறேன், டீயை குடிச்சிட்டு.
ஆ ஆ சரி. ம் சரி, எனக்கு அவனை நீங்கள் உடம்பை பார்த்து கொள்ளுங்கண்ணா. நான் நம்பர் அனுப்பி விட்றேன், நீங்கள் கதைங்கண்ணா.
ஓ, கதைச்சிட்டு பிள்ளைக்கு அடிக்கிறேன் நான்.
ஆ சரி அண்ணா, ஓகே அண்ணா, thanks அண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
ஓகே ஆ ஓகே அண்ணா. இப்போ இந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்னென்னு சொன்னால் உதவி செய்யணும்ன்ற எண்ணம் இருந்து கொண்டு இருக்குது. ஆனால் இப்படி ஒரு சம்பவங்கள் சில சில அவருக்கு நடந்திருக்குது 2-3 தரத்துக்கிட்ட. அதால் அவருக்கு உதவி செய்கிற எப்படி இது இவங்க எல்லாம் வந்து இப்படி கள்ளர்கள் கொண்டு சேர்க்காங்க இல்லை அப்படின்ற மனநிலைக்கு அவர் தள்ளப்பட்டுட்டார். அதை வந்து நான் இவருக்கு ப்ரூவ் பண்ணணும், இவருக்கு ஒரு நியாயம் பெற்றுக் கொடுக்கணுன்றதுக்காக வேண்டியா நான் இறங்குனதுக்கான காரணம். அதோட இந்த அண்ணாவுக்கு வந்து வேலை செய்கிற இடத்தை வந்து இந்த கை வந்து அறுந்து நரம்பெல்லாம் விட்டு போயிட்டு இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி கொண்டிருக்கார். இவர் வந்து கூடிய சீக்கிரம் குணமடைஞ்சு வர வேண்டும். இப்போ இதே மாதிரி தான் நம்மளுடைய புலம்பெயர்ந்த உறவுகள் நிறைய பேர் வந்து பனியில், வெயிலில், மழையில் இப்போ எல்லாருமே வந்து காசு உழைக்காங்கன்னு சொன்னால் ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. கஷ்டத்துக்கு மத்தியில தான் அந்த காசை வந்து கொஞ்சமாக சேமித்து வச்சு ஏதோ நம்மளோட உறவுகளுக்கு நம்ம முடிஞ்ச கொஞ்சத்தை செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி சேமித்து அனுப்பி கொண்டிருக்காங்க. அப்போ இப்படியான பிரச்சனைகள் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறும்போது அது எல்லாருக்குமே வந்து ஒரு தாக்கம் தான். என்ன செய்யுது, சரி நம்ம இப்போ அந்த அவங்களோட நம்பரை வந்து அந்த அண்ணாக்களுக்கு அனுப்பி விடுவோம். இப்போ இவங்க கதைச்சிட்டு எல்லா முடிவும் எடுத்ததுக்கு பிறகு நம்ம போயிட்டு அவங்களுக்கான ஹெல்ப்பை, அவங்களுக்கான உதவிகளை, அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்றதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ சொல்லிக்கொள்கிறேன். இப்போ ஒரு நேரம் திரும்ப ஒரு நேரம் அந்த அண்ணாவுக்கு எடுத்து பார்ப்போம், நம்பர் வேலை செய்தாண்டு பார்த்துட்டு அப்படியே வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஹலோ.
ஹலோ.
ஓமண்ணா, நான் இப்போ அவருக்கு எடுத்து நான் கோல் அந்த வீடியோ உங்களை வச்சு வீடியோ எடுத்து போட்ட ஆளுக்கு அவர் சொல்றார், உங்கள்கிட்ட கையில 56,000 ரூபாய் காசு தந்தவரா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு நீங்களா செலவழிச்சு நீங்களா அவர் சொல்றாரு இப்போ.
ஆ ஆ பச்சை போய் தம்பி, இந்த இது அவர் காலையில் இப்போ போனோட சொன்னாரு.
ஆ
80,000 ரூபா காசு அனுப்பினான், 42,000 ரூபா காசு ஆறுக்கு அனுப்பினான், அந்த பில்லை தருவார் அவங்களுக்கு நான் சொல்றாரு.
ஆ
எதுக்கு வந்து அவரை வர சொல்லுங்க, நேரடியா நம்ம கதைப்போம்.
அப்படியே கொஞ்சம் லைன்ல இருங்களா, நான் அவருக்கு அந்த கோலை போடுறேன்.
ஆ தைரியம் போடுங்க.
லைனை போடுறேன். ஹலோ.
ஹலோ.
ஓ ஓம் தம்பி, அந்த அண்ணா வந்து லைன்ல ஓ அந்த அண்ணா வந்து லைன்ல இருக்கார்.
போனா
அந்த அவர் சொல்றார் காசு
என்னடா நீ சொல்ல நீ 54,000 ரூபா காசு தந்தனியாடா 54,000 ரூபா காசு. அண்ணே, இந்த 54,000 காசு கூட சரியாண்ணா? ஒரு ரூபாயும் தரல, ஒரு ரூபாயும் தரல. செங்கலுக்கு உங்களுக்கு காசு இல்லையா? ஒரு
56,000 ரூபா.
போட்டோ எல்லாம் எடுத்து நான் பேசுறேன். இப்படி போட்டோ எடுத்து வச்சுக்கலாம். கீழே போய் போய் நீ காசு
இதுல சரி, இதுல வந்து அண்ணா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. நான் இந்த பிரச்சனையில இருந்து வெளியாகிறேன். நான் இனி இந்த பிரச்சனைக்குள்ள வர மாட்டேன். இனி உங்களுக்கு காசு போட்டு சுவிட்சர்லாந்துல இருக்கிற ராஜன் அண்ணா அவர் வந்து உங்களை டீல் பண்ணுவார். அவர் வந்து என்ன சொல்றாரோ என்ன செய்யறாரோ அதுபடி நீங்க நடங்க. பொலிசிக்கு போக விருப்பம் பண்ணா ரெண்டு பேரும் போங்க, நீங்க மூணு பேரும் போங்க, எத்தனை பேர்னா போங்க. எனக்கு ராஜன் அண்ணாவுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு அவசியம், இந்த உண்மையை வெளியில கொண்டு வரணும், இவருக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், இந்த நீதி நேர்மை நியாயத்தை கட்டுப்படுத்தி நான் இதை வெளியில கொண்டு வரணுன்ற ஒரு நோக்கத்துக்காக வேண்டி வெளியில கொண்டு வந்து இதை வந்து அறியப்படுத்திட்டேன். சரியா? இனி நீங்க உங்களோட பிரச்சனை இது நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. சரியாண்ணா? சண்டையை பிடிக்காம இந்த பிரச்சனையை எவ்வளவுக்கு சுமூகத்தா முடிக்க வேணுமோ அவ்வளவுக்கு இது முடிங்க. காசன்னா என்னன்னு சொன்னோன்னா, காசுன்னா இன்றைக்கு வரும் நாளைக்கு போயிடும். சண்டையை பிடிச்சி இதால போலீஸ் கேஸ் ஆகி அங்க போய் இங்க போய் நீங்க அமைதிப்படுறாங்க. எல்லாருக்கும் வாழ்க்கை இருக்குது. சரியாண்ணா? சும்மா அங்க இங்க செலவழிக்கிற காசெல்லாம் விட்டுது.
அந்த மனசாதிர போட்டோ விட்டான் நான் பாருங்க, எனக்கு வந்த கஷ்டத்தை
அதான் நீங்க விட்டுது. சரியாண்ணா?
சொல்ற பொய்யண்ணன்.
ஆனா நீங்க சண்டை பிடிக்கிறத விட்டுது. நீங்க ராஜன் அண்ணாட்ட நீங்க விளக்கத்தை சொல்லிட்டு இந்த பிரச்சனையை சுமத்தா முடிங்க. காசு இன்றைக்கு வரும் நாளைக்கு போயிடும். இதால கூட பிரச்சனையாகி போலீஸுக்கு போய் கோர்ட்ஸுக்கு போய் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை வர வேணாம். இதை வந்து எவ்வளவுக்கு இலகுவா முடிக்கலுமோ அவ்வளவுக்கு இலகுவா முடிங்க. சரிங்க, நான் இந்த ஃபோன் காலை கட் பண்றேன். சரியா? நீங்க சண்டையை பிடிக்காதீங்களா? நான் தான் எடுத்தேன். நான் தனியாக எது வேண்டாம் உங்களை கண்டக்ட் பண்றேன். சரி, ஓகே, நன்றி அந்த தம்பி. ஓகே.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நான் அந்த சில சில விஷயத்தை உங்களுடைய ஒரு ப்ரூஃபாக வேண்டி நான் சில விஷயத்தை மட்டும் ஆட் பண்ணிக்கொள்வேன். எல்லா விடயங்களையும் நான் ஆட் பண்ணிக்கொள்ள மாட்டேன். ஆனால் வந்து நான் இதை வந்து ஒரு பதிவாக வந்து நான் வச்சுக்கொள்ளுவேன். இதை வந்து என்ன சொல்கிற, வெளிப்படையாக வந்து எல்லா விஷயங்களையும் வந்து வெளிப்படுத்த முடியாது. சில சில அவங்க தகாத வார்த்தைகளை அவங்க வந்து சண்டை பிடிச்சு கொண்டிருக்காங்க. அப்போ நான் வந்து இந்த பிரச்சனையிலிருந்து லீவாக போகின்றேன். காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ ராஜன் அண்ணா வந்து சொன்னது ஒரு நம்பர் பிளாக் பண்ணிட்டார், எல்லாம் செஞ்சிட்டாருண்டு. இப்போ இவங்க வந்து ஒவ்வொரு ஆக்களும் எப்படி சொல்கிற ஒரு சர்க்கிள் மாதிரி வளைச்சி எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஆக்களை வந்து கோர்த்து விடுறாங்க. அப்போ இவங்க எல்லாருமே வந்து எப்படி ரிவரில் வீடியோ எடுத்து போட்டால் வந்து அவர் தானே போட்டவர், ஒன்று காசை போட்டிருக்காங்கண்டா, இவர் இந்த காசு போட்ட ஆளுக்கு சரியான ஒரு அத்தாட்சின்னு கொடுத்துருக்கணும், இவர் கொடுக்கல. அப்போ இவரில் தான் கூட பிள்ளை இருக்குது. சரி, அவங்க வந்து பார்த்து கொள்ளட்டும். அடுத்த கட்டமாக அந்த அண்ணாக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது உதவி கொண்டு அந்த ராஜன் அண்ணா செய்ய வந்தா, இல்லை வேறு வீடியோ பார்த்த உறவுகள் ஏதாவது செய்யணும்னு விருப்பப்பட்டா கண்டிப்பாக நான் அதை கொண்டு சேர்ப்பேன். இல்லை அந்த ராஜன் அண்ணா ஏதாவது உதவி செஞ்சாருன்னா அதை கொண்டு சேர்ப்பேன். இனி நம்ம வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே போக மாட்டோம். அதனால ஏற்கனவே நான் இந்த வீடியோ போட்டதுக்கான காரணமும் இப்போ இதுக்கு இவங்களுக்குள்ள அந்த உதவி செய்ய போனால் அந்த உதவி நேரடியாக போய் சேராது என்ற ஒரு காரணத்துக்காக வெளிப்படையாக மக்களுக்கு புரியப்படுத்தினான். இப்போ வந்து டிக்டாக்ல இருந்தும் அந்த வீடியோ வந்து அந்த வீடியோ போட்ட அந்த தம்பி வந்து டிலீட் பண்ணிட்டார். ஆனால் நாங்கள் வந்து அந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சு கொண்டிருக்கோம். டவுன்லோட் பண்ணி இந்த ராஜன் அண்ணன் அனுப்பினோடைய தான் அந்த வீடியோ என்ன டைம் வந்து இருந்தது. டிக்டாக்ல இருந்தும் அந்த வீடியோ வந்து தூக்கப்பட்டது. ஓகே, என்னென்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ சண்டை பிடிச்சி கொண்டு வந்தோம்டா, இப்போ எப்படி சொல்கிறேன், நம்ம தமிழாக்களுக்குள்ள நம்மளே வந்து சண்டை பிடிச்சி கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். சில சில பிரச்சனைகள் இப்போ வாரதான், அதை வந்து சமாளித்து போகணும். எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியல. இப்போ சில வேலைகளில் இப்போ தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டு இருக்கிற சில ஆட்கள் வந்து இப்போ தொடர்ச்சியான காசுகள் வரக்குள்ள சில விஷயங்களை வந்து நோட் பண்ண விடுபட்டுருவாங்க. இப்போ ஒரு மிக வந்து ஒரு 10,000 20,000 30,000 50,000 வரக்குள்ள ஒரு 10,000 15,000 சில வேலைகளில் அந்த நோட் பண்ணுறதுக்கு விடுபட்டா அப்படியான சில பை மிஸ்டேக்குகள் வந்து இடம்பெறும். ஆனால் அந்த காசு போட்டாக்கள் திரும்ப என்ன நீங்கள் உதவி கொண்டு சேர்க்கலையான்னு ரிசிப்ட் அனுப்ப போல ஓகே நான் நோட் பண்ண மறந்துட்டேன் சொரியன்னு சொல்லிட்டு அது திரும்ப நோட் பண்ணி அதை கொண்டு கொடுக்குறது தான் வளமை. இப்போ நான் கூட 2 தரம் கிட்ட நோட் பண்ண மறந்துருக்கேன், 10,000 ரூபா உண்டு 15,000 ரூபா உண்டு திரும்ப நோட் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்போ அப்படியான சந்தர்ப்பங்களும் சில வேலைகள் இருக்குது. அப்போ அப்படியே எல்லாம் நடக்குது. அப்போ அந்த வேலை இப்போ இது வந்து வேணுமெண்டே வந்து ஏமாத்தணுமென்று சில ஆட்கள் செய்கிறது வந்து எல்லாரையும் வந்து பாதிக்கும். அப்போ அந்த வகையில் நான் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றேன். எனக்கு வந்து என்ன பேசி முடிக்கணும்னு தெரியல. ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்பர் பிளாக்ல இருந்தது. ராஜனோட நம்பர் வந்து பிளாக்ல இருந்து எடுபடும். இப்போ இந்த காசி போட்ட அந்த தம்பி வந்து நேரடியாக ராஜன் அண்ணா கதைப்பார். ராஜன் அண்ணா இந்த வீடியோவில் இருந்து அவங்களோட வந்து கதைப்பார். இனி இந்த வீடியோவில் பார்த்தது நீங்கள் யாராவது உதவி செஞ்சு நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. இதே மாதிரி இல்லை வேறு யாருக்கு நீங்கள் காசு கொடுத்து அந்த காசு போய் சேரலன்றாலும் கண்டிப்பாக எங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான வழியை ஏதோ ஒரு வகையில் என்னால் முடிஞ்சதை நான் பெற்றுக் கொடுப்பேன். இப்போ அதே மாதிரி இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் 3 பேர் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு 3 பேருக்கும் நல்ல ஒரு தீர்வை வந்து பெற்றுக் கொடுத்து அது வந்து பர்சனலாக வந்து அந்த காசை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க சில சில நபர்கள். அப்படி இல்லாமல் சம்பவம் இருக்குது. அப்போ அந்த வகையில் யூடியூப்பில் இருந்த அந்த வீடியோ வந்து யூடியூப் ஊடாக ரிமூவ் பண்ணப்பட்டது. விசிபிலிட்டியில் சில வேளைகளில் சம்டைம் இப்போ இந்த வீடியோ கூட ரிமூவ் ஆகலாம். ஏன்னா அந்த வீடியோட சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து யூடியூப் வந்து அந்த ஒரு அல்கோரிதத்தை வச்சு அந்த ரோபோ சிஸ்டத்தை வச்சு பிடிச்சிடுவாங்க. இது வந்து ஒரு வயலன்ஸான வீடியோ, இது வந்து சிறுவர்கள் பார்க்க இயலாது, இது ஒரு சமுதாயத்துக்குள்ள ஒரு முரண்பாடை ஏற்படுத்தக்கூடிய வீடியோ அப்படி என்று அவங்களால் அந்த கணிக்கப்பட்டால் அந்த வீடியோ வந்து ரிமூவ் ஆகும். நாம் வந்து அந்த வீடியோவுக்கு அப்பீல் என்று அந்த நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது இது வந்து வைலன்ஸ் வீடியோ இல்லை, சாரி சார், அப்படி வைலன்ஸ் வீடியோவாக இருந்தால் இதை வந்து விஷுவல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து மெயில் அனுப்பியிருக்கோம். சில வேளைகள் அவங்க வந்து விடலாம் இதை வந்து பப்ளிக்காக. சரி, ஓகே, நன்றி உறவுகளே. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.